மீண்டும் நான் தெரிவிக்க விரும்புகிறேன், விரைவில் தமிழ்நாட்டில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி உதயமான உடனே இந்த நீட் தேர்வை சட்டப்படி ரத்து செய்கிற முயற்சிகளை நாங்கள் முழுமையாக ஈடுபடுவோம், அதில் வெற்றி காண்போம் என்பதை நான் உறுதியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆக இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வருகிற தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் முன்னின்று போராட்டத்தை தொடர்ந்து நடத்திடும் நடத்திடும் என்ற உறுதியை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். யாருடைய காலிலேயே போய் விழுந்து பதவியை பெற்றீர்களே, ஏன் கவர்னத்திலே போய் மன்றாட முடியாதா? காலிலே விழ வேண்டாம், போய் அழுத்தம் திருத்தமாக கேட்க முடியாதா? ஆக அப்படிப்பட்ட நிலையிலே நீங்கள் முதலமைச்சர் பதவியில் உட்கார்ந்திருப்பதற்கு நியாயமா?
நம்முடைய தலைவர் தெளிவாக சொல்லிட்டார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு, நமக்கு தலைவருக்கு தெரியும். அதை சொன்னா கூட இந்த ஆட்சியாளர்கள் பாருங்க, எதுவுமே சொந்த புத்தியும் கிடையாது. நம்ம கிட்ட கேட்கறாங்க, அது எப்படி பண்ணணும் சொல்லுங்க, அந்த ரகசியத்தை சொல்லுங்க, ரகசியத்தை சொல்லுங்கன்னு. ஒரே ஒரு ரகசியம் தான், அந்த ரகசியத்தை நான் இப்ப சொல்லிடுறேன். கொஞ்சமாச்சு வெக்கம், மானம், சூடு, சொரணை, மாணவர்கள் மீது ஒரு நம்பிக்கை, மக்கள் நல்லா இருக்கணும், தமிழக மக்களோட உரிமைகள் பறி பறி போகக்கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும். அது நம்முடைய தலைவர், அந்த ஆளுமை திறன் நம்முடைய தலைவர்களுக்கு தான் இருக்கு.
எங்க வேணாலும் நடத்தி காட்டலாம். பெரியாருடைய மண் தமிழ்நாடு என்பதை புரிந்து கொண்டால் உங்களை ஓட ஓட விரட்டுவோமே தவிர இங்க நீட் நடக்காது. நீட்டை மாத்த முடியாது, வந்துருச்சு, இனிமேல் என்ன செய்ய முடியும் என்று கேள்விகள் எழலாம். இது தமிழ்நாடு. எந்த சரித்திரத்தையும் நீங்க போட்ட மனுநீதி சாஸ்திரத்தையே மாற்றி காட்டிய தமிழ்நாட்டுல எங்களால நீட்டை மாத்த முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
நீட் தேர்வுல விலக்கே பெரிய முடிய பெற முடியலன்னா இன்னும் மாணவன் எழுதுறதுக்கு காப்பி அடிக்கிறனாலும் விடுவோமா இல்லையா? நாங்க மந்திரியா இருந்தா கண்டிப்பா செய்வோம். நீ பீகார்ல காப்பி அடிக்கிறீங்க, மத்திய பிரதேசத்துல காப்பி அடிக்கிறீங்க, திறந்து விட்டு எல்லாம் எடுக்கிறீங்க. அப்புறம் தமிழ்நாட்டுல மட்டும் நாங்க என்ன உத்தம சீலர்களா எவ்வளவு நாளைக்கு இருக்கிறது?
சாத்தியம் பண்ணிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன இதுக்கு வந்து தீர்மானம் போட்டீங்க? புத்தி இருக்கா? நான் எல்லா சாத்தியக்கூறையிலும் ஆராய்ந்து விட்டேன், நீட்டை ரத்து செய்வதற்கு சாத்தியமே இல்லை. அப்புறம் என்னத்துக்கு தமிழ்நாட்டில் வந்து தீர்மானம் போட்ட? யாரை ஏமாத்த? அயோக்கியத்தனம் இல்ல. முடியாத ஒரு காரியத்திற்கு நான் கேட்கறேன், நாளைக்கு வந்து ஸ்டாலின் சொல்றாரு, சூரியனை பிடிச்சு கொண்டு வந்து தமிழ்நாட்டு செக்ரட்டரியேட்ல வைக்கணும்னு சொல்றாரு. சாத்தியமா? சாத்தியமா? முட்டாள் யார்? அப்ப இப்ப சொல்றல சாத்தியமே இல்லைன்னு. அப்ப தீர்மானம் போடும்போது தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட சொல்லிருக்கணும், சாத்தியமே இல்லை, தீர்மானம் போட முடியாது சொல்லியிருந்தா நீ யோக்கியன். ஆனா ஊரை ஏமாத்துறதுக்கு தீர்மானம் போட்டுட்டு அந்த தீர்மானத்தை ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஜனாதிபதி கிட்ட எங்க இருக்குன்னே தெரியாம கூட போயிடுச்சு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு இருந்த ஒரு முதலமைச்சர் அதை எதில் சேர்த்துங்கன்னு கேட்கிறேன். ஒரு வார்டு கவுன்சிலர் கூட யோகியதை இல்லாத ஒரு மனுஷனை போய் கோட்டையில முதலமைச்சர் உட்கார வச்சு நியாயமா?